Pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து கடமை காஞ்சிபுரம் வந்திருக்கோம். காஞ்சிபுரத்தில் வந்து நம்ம மனோகராயோட தோட்டத்தான் போயிட்டு இருக்கிறோம். எள்ளு சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. எள்ளுல முதல்ல வந்து ஒரு பாரம்பரிய ரகம் தான் பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிஎம்இ நாலு அப்படின்ற ரகத்தை பண்ணியிருக்காரு. என்ன காரணம் கேட்டால் பாரம்பரிய ரகத்தோட இதுல நல்ல மகசூல் இருக்கு, என்ன நல்லா கிடைக்குது அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய ரகம் வந்திருக்கு, எனக்கு இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இதுல டிஎம்இ ஃபோர் ரகம் வந்து எள்ளு ரகம் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே டிஎம் ஃபோர் வந்து நல்ல லாபம் தருதா, அதோட சாகுபடி அனுபவங்கள் என்னென்ன அப்படின்னு பல கேள்விகளை வந்து இப்ப நம்ம மனோகராயாட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத நம்ம ஒரு நிலத்துக்கே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
என் பேர் மனோகரன், பொட்டமுடியார் குப்பம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்.
எத்தனை வருஷம்?
நான் வந்து பிறந்த நாள்லேருந்து விவசாயம் தான் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா காலத்தில் பண்ணியிருந்தார். அவர் பண்ணுறதுக்கு அப்புறமா வந்து நான் அந்த விவசாயத்தை பண்ணின்னு இருக்கிறேன். நான் வந்து எம்எஸ்சி ஃபார்ம் சயின்ஸ்னு ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில். ஆனால் நான் எதுவும் வேலைக்கெல்லாம் போகலை, நான் விவசாயத்தையே பார்க்குறேன். எனக்கு வந்து அந்த எம்எஸ்சி படித்தது வந்து எனக்கு இப்போ இப்போ பேர் உதவியாக இருக்குது விவசாயம் பண்ணுறதுக்கு.
அதனால வந்து நீங்க வேற வேலைக்கு போகல, விவசாயம் தான்.
வேலைக்கெல்லாம் நான் போகல. ஆமாம், நான் விவசாயத்தையே ஒரு தொழிலாக, குல தொழில் அது. அதனால வந்து பாரம்பரிய தொழிலுன்றதா கூட நமக்கு வந்து இதுவே பரவாயில்ல. அடுத்தவங்க கிட்ட போய் கை கட்டி நின்று மாதம் ஃபுல்லாக அவங்க சம்பளம் கொடுப்பாங்களான்னு கேட்டுக்கணும் அப்படிலாம் இருக்கிறன்றதை விட சொந்த தொழில் செய்யலாம். இன்னொன்று இதில் வந்து ஒரு புண்ணியம் கிடைக்குது. என்னன்னா, நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து பல ஆயிரம் பேர் சாப்பிட்றாங்க. அதை சொல்லுவாங்க, சேத்துல உழவன் சேத்துல கை வைக்கணும்னா வே வேலை பார்க்குறோம், சோத்துல கை வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த வேலையை பண்ணினா தான் வந்து விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழிக்கிறத மக்கள் நல்லா இருக்க முடியும். விவசாயம் செழிக்கிறதுன்றது எங்களுடைய உழைப்புனால, மற்றவங்களுடைய உந்துதல்னால, இந்த உணவு கொடுக்கறதுன்றது எங்களுடைய பொறுப்பு. யாருமே வந்து ஒருத்தவங்க ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க வந்து உணவு கொடுக்க முடியாது. ஆனால் கேட்ரிங் சர்வீஸ் வச்சுருவங்க உணவு கொடுக்கலாம். நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்கறது தான் அவங்க வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி லாபமாக கொடுக்கலாம்.
நீங்க இல்லைன்னா உலகம் இயங்காது.
ஒரு கிடையாது, உலகம் இயங்காது.
ஆ,
ஒரு போகத்துக்கு இந்த விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டத்துக்கு ஈடு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு வருஷ காலம் விவசாய விவசாயம் பண்ணலைன்னா உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். உணவு இல்லாமல் பிச்சை எடுத்தாலும் கிடைக்காது.
அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க.
ஆடு மாடுகள் விலங்குகள் தான் அடிச்சு சாப்பிடணும் அவங்க.
சரிங்க. ஆ, ஒன்றும் இல்லைங்க. எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குங்க உங்களுக்கு?
எனக்கு வந்து ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் நிலம் இருக்குதுங்க.
ஏழு ஏக்கர்ல என்னென்ன பயிர் பண்ணுறீங்க?
ஏழு ஏக்கர்ல வந்து இப்போதைக்கு ஒரு ஏக்கர் நிலத்துல மட்டும்தான் எள்ளு விவசாயம் பண்ணேன். அதுக்கு முன்னாடி இருந்த போகத்துலலாம் வந்து நான் எள்ளு விவசாயம் பண்ணியிருக்கிறேன், நல்ல மகசூல். இந்த முறைக்கு வந்து நெல் விவசாயம், இந்த ரொட்டேஷன் கிராப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொட்டேஷன் கிராப், அதாவது மாற்று பயிர் கிடையாது, ரொட்டேஷன் கிராப்.
ஓ, அந்த மாதிரி பண்ணாரு.
ஒரு முறை எள்ளு, ஒரு முறை உளுந்து, ஒரு முறை நெல், இல்லை ஒரு முறை வேற எதனா காய்கறி, அது மாதிரி பண்ணுற இதில் வந்து நான் இந்த முறை நான் எள்ளு பண்ணியிருக்கேங்க. ஆனால் எள்ளு வந்து ஒரு ஏக்கரில் தான் பண்ணியிருக்கிறேன். அது வந்து நல்லா இருக்குது. அது வந்து நான் ஆர்கானிக் முறையில் தான் பண்ணேன். அதாவது செமி ஆர்கானிக்னு சொல்லுவாங்க, பாதி ஆர்கானிக்கும் பாதி ரசாயனமும் கலந்தான் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து விவசாயமே இப்போ நான் இந்த மாதிரி ஆர்கானிக்காக பண்ணி ஈல்டு அதிகமாக எடுக்கலைன்னா நான் எனக்கு லாபம் கிடைக்காது. சொல்லுவாங்க இது விலை உயர்ந்து விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஆர்கானிக் ஆர்வலர்கள்லாம், இயற்கை ஆர்வலர் ஆர்வலர்கள். ஆனால் அது வந்து முற்றிலும் வந்து என்னால் அதை ஏற்றுக்க முடியல. காரணம் என்னன்னா நமக்கு எனக்கும் லாபம் வரணும், மற்றவங்களுக்கும் வந்து ஓரளவுக்கு நஞ்சு இல்லாததாக கொடுக்கணும். அதனால தான் வந்து செமி ஆர்கானிக்காக பண்ணியிருக்கிறேன். செடி நல்லா வந்தது, நல்ல மகசூலும் வந்தது. நான் வந்து ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை அறுவடை பண்ணினேன். அதை வந்து நானே என்னுடைய சொந்தமாக செக்காடி நானே விற்றுட்டேன். அதனால அது வந்து எனக்கு ரெண்டாவது லாபம்.
சரிங்க, இப்போ நான் கேள்வி கேட்குறேங்க. எனக்கு என்னன்னா, நான் இப்போ எள்ளு தான் பண்ணேன் அப்படின்னீங்க. எள்ளு இதான் முதல் தடவை, பல தடவை பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை பல தடவை பண்ணியிருக்கிறேன்.
ஏ என்ன ரகம் நீங்கள் பண்ணீங்க?
நான் வந்து இப்போ பண்ணினது வந்து கோஃபோர். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பாரம்பரிய ரகங்கள் ஏதோ பக்கத்து வீட்டில் வாங்குனது அது மாதிரிலாம் வாங்குது. இந்த முறை வாங்கினது வந்து அந்த விதை விற்பனை மையத்துக்கு போய் வாங்கி கோ ஃபோர் அப்படின்ற, சாரி கோ ஃபோர்ல டிஎம்வி ஃபோர் அப்படின்ற ரகம், திண்டிவனம் திண்டிவனம் நாலுன்ற ரகம்.
திண்டிவனம் நாலு அப்படின்ற ரகத்தை.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, இப்போ நான் நாட்டு ரகம் பண்ண எதுக்காக நீங்கள் திண்டிவனத்துக்கு எதுக்கு மாறினீங்க? என்ன
அதாவது மகசூல் ஒன்று அதிகமாக கிடைக்கும், இதில் வந்து ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி, டிஎம்வி ஃபோரில் வந்து ஆயில் கண்டென்ட் எண்ணெய் சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொன்னதுனால நான் அதுக்கு மாறி பண்ணேன்.
டிஎம்இ ஃபோரில்.
இன்னொன்று அது கொஞ்சம் நிறைய நல்ல மகசூல் கொடுக்குது. ஏன்னா அப்போ தான் ப்ரீடு பண்ணி அவங்க கொண்டு வந்து தராங்க. அந்த ப்ரீடில் வந்து கொஞ்சம் மகசூல் அதிகமாக வரும். அது நாளோட பாரம்பரிய அதாவது வெரைட்டியாக மாறிடும், வெரைட்டியாக மாறிடும். கொஞ்ச நாள் தான், ஒரு ரெண்டு போகம் மூணு போகம் தான் வந்து அதுக்கு அந்த ஈல்டு பவர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது வெரைட்டியாக மாறிடும். அது வந்து நாட்டு ரகமாக மாறிடும். நாட்டு ரகமாக மாறிட்டா அப்போ வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக கொடுக்கும்.
சரி, இப்போ டி திண்டிவனத்தில் நான்கு வரைக்கும் தான் இருக்கா? அஞ்சு ஆறு எட்டு இல்லை?
அது இல்லை இல்லை அது நிறைய ரகங்கள் இருக்குது.
ஏன்னா நான் கேள்விப்பட்டேன், நானே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன்.
அது ஆமாம், நிறைய ரகங்கள் இருக்குது. அது விருதாச்சலம் கூட இருக்குது. இது மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. கோயம்புத்தூர் ரகமும் இருக்குது.
அதான் இப்போ அட்வான்ஸாக எவ்வளோ ரகங்கள் வந்திருக்கு
இப்போ எங்களுக்கு அது அந்த ரகங்கள்னு பார்க்க போனோம்னா நூறு ரகம் இருக்கும். ஆனால் நூறு ரகமும் வந்து எதை செலெக்ஷன் பண்ணுறதுலாம் கிடையாது. இதில் வந்து நிறைய தள்ளுபடி பண்ண ரகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் மகசூல் கொடுக்காம. இன்னொன்று வந்து இந்த ரகம் வந்து இப்போதைக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வந்தது. இது இப்போதான்னு சொல்ல முடியாது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தான் இதுவே. பத்து பன்ன பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
இருக்கும்.
குறைஞ்ச அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும் இது வந்து. ஆனால் இது கொஞ்சம் நல்லா கொடுக்குது. இன்னும் அதை ப்ரீட் பண்ணி வேற எஃப் ஒன் எஃப் டூ அப்படின்னு கொடுக்குறாங்க, சி சர்டிஃபைட் சீடெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படின்றதுனால நான் அதை வாங்கி வச்சேன்.
சரிங்க, இப்போ எள்ளு வந்து எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க?
இது பக்கத்தில் விற்பனை மையம், இது தனியார் விற்பனை மையம் தான். அதில் வந்து கவர்மெண்ட்டில் வாங்கலை, நான் தனியார் விற்பனை மையத்தில் தான் வாங்கினேன்.
எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
அதில் வந்துன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ மட்டும் தான் வாங்கினேன்.
ஒரு ஏக்கர் ரெண்டு கிலோ போதுமா?
ரெண்டு கிலோ போதுமானது. அதுதான் அதிகபட்சமாக. அதுக்கு மேலே போட்டோம்னா நெ செடி வந்து நெருக்கடியாக முளைச்சிரும்.
ரொம்ப
நெருக்கடியாக இருந்தானா மகசூல் அதிகமாக வராது.
கையில் தான் தூக்கி விடுறீங்களோ?
இது வந்து கையில தான் தூவும். அதுக்கு வந்து ப்ராட்காஸ்டிங் மெஷினும் இருக்குது. ஆனால் அது மூலமாக நாங்கள் தூவுது. அதுக்கு தனியாக ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து அதை வேறு வச்சு சுற்றின்னு முதுகில் மாட்டி சுற்றின்னு போகணும். அதெல்லாம் தேவையில்லை. நான் வந்து எனக்கு வந்து இதை நிறைய நாளாக விதைச்சி விதைச்சி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்றதுனால நான் வந்து அந்த ரெண்டு கிலோவையே வந்து நிலத்து முழுசுக்கும் அந்த ஒரு ஏக்கர் முழுசுக்கும் ஒரே ஈவனாக தூவுறதுக்கு எனக்கு திறமை இருக்குது.
எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி ஜாஸ்தின்றதுனால
நான் அதை செஞ்சிடறேன்.
ரெண்டு கிலோ விதை தேவைப்படுமா ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு அது ஒன்றும் குறைச்சலா விதைக்கலாம். ஆனால் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக காலி இருக்கும். ரொம்ப அதிகமாக இல்லை. இதுதான் வந்து ஒரு அளவுக்கு அதாவது இதை பாரம்பரியமாக ஒரு படி விதைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஏட்டு வழக்கு பிரகாரம் அது வந்து சொல் வழக்கு நாட்டு வழக்கு ஒரு படின்றது. இப்போ ஏட்டு வழக்கு பிரகாரம் ரெண்டு கிலோ.
சரிங்க. சரி, இப்போ விதை தூவுறதுக்கு முன்னாடி நிலத்தை எதனா நீங்கள் பண்படுத்த
ஆமாம், நிலத்தை வந்து நல்லா உழுது பண்படுத்தி பில்லு இல்லாமல் வச்சு சமனாக ஓட்டி அதையெல்லாம் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் ஏ அதாவது இயற்கை உரமாக தொழு உரம் கொஞ்சம் போட்டு அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேங்க. தொழு உரம்லாம் நான் கண்டிப்பாக போட்டேன். இந்த மட்டும் போடல. மற்றபடி அந்த மண்புழு உரம் அந்த மாதிரிலாம் நான் போடலை.
ஏன் என்ன காரணங்க?
அது என்ன காரணம், அதுக்கு போய் காசு கொடுத்து வாங்கணும். நான் உற்பத்தி பண்ணலை. உற்பத்தி பண்ணாதனால நான் அதை உற்பத்தி பண்ணணும்னு யோசிக்கிறேன். ஏன்னா மாட்டு சாணம் என்கிட்ட மாடுலாம் இருக்குது, அந்த சாணத்தையே வச்சு உற்பத்தி பண்ணலான்றது தான் என்னோட ஒரு ஐடியா இருக்குது. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி அதை உற்பத்தி பண்ணினேன். உற்பத்தி பண்ணால் அதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கிறதுனால அதை விட்டுட்டேன். மறுபடியும் பண்ணணும்னு எனக்கு ஒரு யோசனை. அது மண்புழு உரம் பண்ணினா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நோய் தாக்குதல்லாம் குறையும், பூச்சி தாக்குதல் குறையும், உணவு அதை வந்து ஏற்றுக்கிற தன்மையும் அதிகமாக இருக்கும், நெல் காற்றோட்டம் வரும். அதனால அதை மறுபடியும் பண்ணணும் இருக்கிறேன். என்னுடைய நிலத்துக்கு வந்து கொஞ்சம் புண்ணாக்கு போடுவேன். வேர்க்கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கெல்லாம் தூவிடுவேன். அது வந்து ஒரு ஐம்பது கிலோ தூவிடுவேன். மற்றபடியாக வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை வந்து கண்டிப்பாக ரசாயன உரம் கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது எள்ளு நல்லா ரொம்ப அமோகமாக வருது. இந்த முறை கொஞ்சம் மகசூல் குறைஞ்சது. காரணம் என்னன்னா, அந்த அதாவது இடைப்பட்ட காலத்தில் வந்து ஒரு திடீர்னு ஒரு மழை வந்துச்சு. நான் விதைச்சி
சார் ஐயா ஒரே நிமிஷம், நீங்கள் அது சொல்லிட்டீங்க. இப்போ நான் கேள்வி கேட்டேன்னா அதை சொல்லிக்கலாங்க. ஆ இப்போ வந்து மண்புழு உரம் தயார் அது முடிச்சிட்டிங்க. இப்போ நான் கேட்குறேன். சரி, இவ்வளோ இருக்கிறவங்க கொடுத்து நட்டுட்டீங்கய்யா, கையில் கையில தான் போட்டு அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணணுங்கய்யா?
அதுக்கப்புறமா வந்து களையை கட்டுப்படுத்துறது. களை கட்டுப்பா விதைச்ச உடனே தண்ணி பாய்ச்ச தேவையில்லை.
இல்லை விதைச்ச உடனே எத்தனை
நாங்கள் வந்து ஒரு பக்குவமான பதத்தில் தான் விதைப்போம். அது விதைச்சா விதைச்சி ஒரு அஞ்சு நாள்ல முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்தா அப்படியே விட்டுடும். இது வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் நீர் பாய்ச்ச தேவையில்லை. அது அதுலேயே வந்துடும். நாலு இலை வந்த பிறகு நீர் பாய்ச்சணும். நீர் பாய்ச்சின பிறகு களை கட்டுப்படுத்தணும். களை படுத்துறது வந்து ரெண்டு இருக்குது. ப்ரீ எமர்ஜென்ட் களை க களைக்கொல்லி இருக்குது, அப்புறம் செலக்டிவ் பாய்சன் இருக்குது. நான் வந்து செலக்டிவ் பாய்சன் போடுவோம். ஏன்னா ப்ரீ எமர்ஜென்ட் போடல, ஒரு வேளை எள்ளு மோதைக்காக போயிடுச்சுன்னா நமக்கு பாதிப்பு வரும், ஒரு போகத்தினுடைய பலன் கெட்டு போயிடுன்றதுனால செலக்டிவ் பாய்சன் வந்து செடி முளைச்சி ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில் பில்லு வந்து ரெண்டு இலை மூணு இலை வந்து இல்லை ஒரு நாலு இலை வந்த பிறகு களைக்கொல்லி அடித்தோம்னா அது வந்து களை அந்த பில்லு மட்டும் காஞ்சிரும்.
செடிக்கு எதுவும் பாதிப்பு வராது.
செடிக்கு எதுவும் பாதிப்பு வராது. அது வந்து செலக்டிவ் பாய்சன், அதாவது தேர்திறன் களைக்கொல்லின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த பில்லை மட்டும் தான் தேர்ந்தெடுத்து சாகடிக்கும். அதை வந்து அகன்ற இலைகள் கொண்ட செடியை வந்து அது சாகடிக்காது.
சரி, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ண?
அதுக்கப்புறமா நாங்கள் எந்த வேலையும் பண்ணல, நீர் பாய்ச்சுற வேலை தான். செடி லேசாக அதுக்கு பிறகு மேல் உரம்லாம் எதுவும் கொடுக்கறது கிடையாது.
உரம் உரம் எதுவும் கொடுக்குறது இல்லையா அதுக்கு? இதுக்கு உரம் தேவையில்லையா அதுக்கு?
இதே அடி உரமாக ரெண்டு மூட்டை கொடுத்துட்டேன் இல்லைங்களா, அதுவே போதுமா. ரெண்டு மூட்டை காம்ப்ளெக்ஸ் அது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு உண்டான இது போட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வண்டி, அதாவது நாலு டன் வந்து இது கொடுத்துட்டேன். பன்னெண்டு டன் கொடுக்க சொல்லுவாங்க. ஒரு ஏக்கருக்குன்னா பரிந்துரை வந்து பன்னெண்டு டன் தொழு உரம் கொடுக்கணும். அவ்வளோ கிடைக்காததுனால எங்கள் சொந்த ஏரு அது அவ்வளோதான் இருந்தது, அதை நாங்கள் பயன்படுத்திக்கணும். ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணீங்க நீங்க?
அதுக்கப்புறமா வந்து பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக, பூச்சி நோய் தாக்குதல் வந்து கடைசி அது வந்து பூச்சி நோய் பூக்கும் பருவத்தில் தான் பூச்சி நோய் தாக்குதல் வரும்.
எப்போ அதுல வந்து வரும்? எப்போ வரும்?
காய்க்கும் பருவத்தில் நோய் தாக்குதலும், பூக்கும் பருவத்தில் பூச்சி தாக்குதலும் அதிகமாக இருக்கும். பூச்சி தாக்குதல்னா கொண்டை புழுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நாலு இலையும் சேர்த்து கட்டிட்டு அந்த பூவை வளர விடாமல் கடிச்சு சாப்பிட்டுடும். அந்த பூவுக்கு வந்து ரசாயன பூச்சிக்கொல்லி பயன்ப அதில் வந்து பூச்சி விரட்டி பயன்படுத்தணும்னா அது பலன் கொடுக்காது. ஏன்னா அவங்களுடைய அவங்களுக்கு வந்து தாங்கிக்கூடிய சன்மை ஜாஸ்தி இப்போ இருக்கிற பூச்சிங்களாம்.
பழகிடுச்சு பழகிடுச்சு அது அடிச்சு அடிச்சு அவங்களுக்கு பழகிடுச்சு.
ஆமாம், அவங்களாம் வந்து ஆமாம் அவங்களாம் வந்து பழகிட்டவங்க, இதுதான் என் மேலே பூத்துவாங்க, அது என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அது இருந்துருவாங்க.
இதுதான் அடிப்பாங்க என் மேல.
அதனால வந்து ரசாயனத்தை பயன்படுத்தும். ரசாயனத்தை பயன்படுத்த உடனடியாக கட்டுப்படுத்திடும். உடனே ஒரு பதினஞ்சு நாளுக்கெல்லாம் வந்து காய் பெருசாக வந்துடும். காய் வரும்போது இலைப்புள்ளி நோய் வரும். அந்த இலைப்புள்ளி நோய் பண்ணால் இலையில ஒன்று ரெண்டு புள்ளி தெரிஞ்ச உடனே அந்த இலைப்புள்ளி நோய்க்கு மருந்து அது கார்போஃபியூரான் இருக்குது, அது இல்லை மேன்கோசெஃப் டைத்தேனியம் ஃபார்ட்டி ஃபைவ் இதுங்களே ஏதாவது ஒரு பூச்சி, அதான் ஏ ரசாயன பூஞ்சான கொல்லி. ஏன்னா அது பூஞ்சான நோய் தான் அந்த இலைப்புள்ளி நோய். அந்த பூஞ்சான நோயை வந்து அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் வந்து இதை செஞ்சிட்டேன். அது என்ன பண்ணோம்னா இலைகளை புள்ளி புள்ளியாக இருக்கும், இலையிலேருந்து காயில் வரும். காயை தொட்டுருதுன்னு சொன்னால் அந்த உள்ளே இருக்கிற பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சீட்ஸ், அதை வந்து நாலு நாளாக ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கருப்பாயிடும். அதில் எண்ணெய் இருக்காது, ஒன்றும் இருக்காது, வெறும் கருப்பாயிடும். அதுக்கப்புறமா அதை நம்ம எடுத்து சுத்தம் பண்ணி எண்ணெய் ஆடணும்னா கசப்பு எடுக்கும். ஆகையினால அதை வந்து அதுக்கு முன்னாடியே கட்டுப்படுத்திடணும்.
சரிங்க
இதுதாங்க எள்ளுல வந்து மேஜர் பராமரிப்பு.
சரிங்க. இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து ஆதி காலத்துலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்க, தொழிலே உங்களுக்கு விவசாயம் தான். இவ்வளோ பண்ணிட்டீங்க, அதை இயற்கையிலேயே அந்த பூச்சி நோயை தடுக்க நீங்கள் முயற்சி பண்ணலையா? இல்லை அரசாங்கம் செய்கிற உதவி எதனா கிடைக்கலையா?
அரசாங்கம் உதவி பண்றதுன்றதுலாம் நாம் எதிர்பார்க்க கூடாதுங்க. அரசாங்கம் இன்னைக்கு கேட்டால் ஆறு மாதம் பொறுத்து தான் அது செய்யும். அதனால நாங்களே உற்பத்தி பண்ணோம் பூச்சி விரட்டி, அந்த மீன் அமிலம். இது வந்து மீன் அமிலம்ன்றது வந்து ஒரு இலை வழி உரம். பூச்சி விரட்டினா ஐந்து இலை கரைசல், பத்து இலை கரைசல், அப்புறம் அக்னியாஸ்திரம், அது மாதிரி பயன்படுத்தி நாம் அதை விரட்டலாம். அது வந்து செடி முளைச்ச ஒரு இருபது நாள்லேருந்து வாரம் ஒரு முறையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கினே வந்தோம்னா அந்த பூச்சிகள் வந்து கிட்ட அணுகாது.
ஏன் நீங்கள் அதை பண்ணலைன்னு
அதை ஏன் பண்ணலாம், அதில் கொஞ்சம் சிரமம் ஜாஸ்தி இருக்குது. அதை போய் இலைகள்லாம் தேடி பறிச்சிக்கின்னு வரணும், அதை போட்டு ஊற வைக்கணும், அதை கொதிக்க வைக்கணும், கோமியம் பிடிக்கணும், கோமியம் சேர்க்கணும். இதெல்லாம் செய்யறதுன்றது வந்து விவசாயிகள் வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணணுன்றது தான் விவசாயிகள். ஏன்னா ஒரே வேலையே மட்டும் விவசாயிகள் ஒரு ஒரு காலத்தில் வந்து ஒரு முதலமைச்சர் சொன்னா விவசாயி விவசாயிகளாக அவங்க நிலத்திலேயே தான் இருக்கணும், அவங்க சென்னை நோக்கி வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி விவசாயி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவங்களும் சென்னையை பார்க்கணும், அவங்களும் விவசாயம் பண்ணணும், தம் பிள்ளைங்களை மேல் படிப்பும் படிக்க வைக்கணும், அவங்களுக்கு விவசாயமும் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இந்த தொழில் வந்து இதோட விட்டு போகக்கூடாது. இது வந்து உணவு உற்பத்தி தொழில். அதனால அவங்கவுங்க பிள்ளைங்களை, என்னோட கருத்தை தான். இப்போ என் பையன் வந்து ஐடி கம்பெனியில் தான் வேலை செய்கிறான். அவனை வந்து பிஇ படிக்க வச்சேன். அவன் டிப்ளமா இன் நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தான். படிச்சுட்டு வேலைக்கு போட்டான், சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சாலும் எங்கள் நிலத்துக்கு வந்தால் நிலத்துல மருந்து போடுறதுனா போடுவான், பூச்சிக்கொல்லி அதை தெளிக்கிறதுனா தெளிப்பான், அண்டை வெட்டுறதுனா செய்வான், ஏர் ஓட சொன்னோன்னா டிராக்டர் ஓட்டுவான். அந்த வேலையெல்லாம் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் தான் அவங்க அங்கே பண்ண முடியும். அதுக்கப்புறமா அவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கு அனுப்பிட்டா அவங்களுக்கு கையில் ஒரு தொழில் இருந்தால் தான் அவங்க வந்து வாழ்க்கையை தொடர முடியும்.
அது அது புரியுதுங்க. நீங்கள் ஏன் இயற்கைக்கு போகலன்னு கேட்குறேன் நான்.
இயற்கைக்கு போகாதது சிரமத்தின் காரணமாக தான் இயற்கைக்கு போகலை.
போகல, அதை இயற்கையிலே பண்ணலாம், அதை பண்ணலாம், நிலத்தில் இருக்கோன்றேன்.
இயற்கைக்கு பண்ணலாம், பண்ணதுல வந்து பண்ணதுல பண்ணலான்றதுல வந்து பலன் வந்து கிடைக்கும், முழுமையான பலன் கிடைக்காது.
பலன் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
அது அப்படி இயற்கையாக பண்ணோம்னு சொன்னால் விலையை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும்.
சரி, விலையை விட்டுருங்க, பண்ணால் பலன் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
சரி, ஓகேங்க. சரி, அதுக்கப்புறம் அறுவடை அப்படின்னு வரும்போது எப்படி அறுவடை கையிலேயே இது பண்ணணுமா இல்லை
அறுவடை வந்து எள்ளு பொறுத்த வரைக்கும் கையில தான் அறுவடை பண்ணணும். மிஷின் அறுவடை பண்ண முடியாது. மிஷின் அறுவடை பண்ணால் அது குப்பையும் கூலமாக்கி ஒரு பக்கத்தில் கொட்டிடும். அது நெல் அறுவடை இயந்திரத்தில் அதை அறுவடை பண்ணலாம். அறுவடை பண்ணி அழும்பி அழும்பி ஒரு இடத்துல கொட்டி வச்சுட்டு அது அதுக்கப்புறமா நாலு நாள் போகுது கலசம் பண்ணால் அது ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணும்.
சரிப்பட்டு வரல,
ஆனாலும் அதில் வந்து மகசூல் சேதம் வந்து கொஞ்சம் அதிகமாகும்.
அதனால் கையிலேயே பண்ணிடுறீங்க.
அதனால வந்து ஆட்கள் வச்சு தான் பண்ணுறது.
ம், சரி சரிங்க. நீங்கள் ஆரம்பத்தில் நெல்லை இது நீங்கள் நாட்டு ரகம் பண்ணும்போது எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க? இது பண்ணும்போது என்ன மகசூல் எடுத்தீங்க?
நாட்டு ரகம் போடும்போது ரெண்டு மூட்டை மூணு மூட்டை தான் வருங்க. அது வந்து ஒரு ஏக்கருக்கு.
சரி, இப்போ டிஎம்இ
இப்போ இந்த இது மாதிரி ஒட்டு ரகங்கள் பண்ணும்போது நாலு மூட்டையில இருந்து ஆறு மூட்டை வரைக்கும் வருது. ஆனால் நான் எடுத்தது வந்து ஒரு நாலரை மூட்டை எடுத்தேங்க, அவ்வளோதான். அதிகமாக எடுக்கலை.
ஏன் என்னாச்சு, என்ன காரணம்?
இல்லை, என்னோட பராமரிப்பு அவ்வளோதான் நான் நினைக்கிறேன்.
நாலரை மூட்டைன்றது எவ்வளோ
நாலரை மூட்டைன்றது வந்து நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஒரு நாற்பது, முந்நூற்றி அறுபது கிலோங்க ஒரு ஏக்கரில்.
ஒரு ஏக்கர்லையா இல்லை முழுசாக ஒரு ஏக்கரில் முந்நூற்றம்பது கிலோ.
ஒரு ஏக்கரில் முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து அறுபது.
முந்நூற்றம்பது
நான் முந்நூற்றி ஐம்பது கிலோக்கு மேலே தான் எடுத்தேன், குறைவாக எடுக்கல.
அது ஒரு நல்ல மகசூல் தான்
அது நல்ல மகசூல் தான். விலையும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குது. நூறுரூபா கிலோ கிடைக்கும் போது அது வந்து ஒரு முப்பத்தி ஆறாயிரம் கிடைக்குது. செலவு என்ன ஒரு பத்தாயிரம் தான் செலவாகும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் செலவாகும். முதல்ல வந்து அதில் வந்து உற்பத்தி செலவு குறைவு எள்ளில் பொறுக்கிறோம்.
எள்ளுல பொறுத்த வரைக்கும்.
அதுக்கு பிறகு அறுவடை செலவு தான் அதிகம். அதனால வந்து நிகர லாபமாக ஒரு பதினஞ்சாயிரம் கண்டிப்பாக கிடைக்கும் எள்ளு சாகுபடி பண்ணால்.
எத்தனை நாள் அது?
அது வந்து தொண்ணூறு நாள், தொண்ணூறு நாளில் எடுத்துடலாம், கண்டிப்பாக எடுக்கலாம்.
தொண்ணூறு நாள் பதினஞ்சாயிரம். சரி, நீங்கள் அது எல்லாம் கொடுக்கும்போது எண்ணெய் ஆட்டு கொடுக்கும்போது இன்னும் லாபம் கிடைக்கும்ல?
எண்ணெய் ஆட்டி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூடுதல் லாபம் கிடைக்கும். அதில்
நீங்கள் அப்படி விற்கிறது பெஸ்ட்டுங்களா, எண்ணெய் எண்ணெயா நீங்கள் விற்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து எண்ணெயை தான் விற்கிறேன். நான் செக்கு போட்டு வச்சுருக்கேன், அதனால் அதை எண்ணெயா எண்ணெயாக உற்பத்தி பண்ணிடுறேன்.
எண்ணெயா கொடுக்குறீங்க. அப்போ எள்ளா கொடுக்காம எண்ணெயா விற்றா, எண்ணெயா கொடுத்தா வந்து நல்ல லாபம் தான்.
எள்ளு ஆமாம் ஆமாம், எண்ணெயை கொடுத்தேன், நல்ல லாபம் தான்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்கள் எங்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. எள்ளை வந்து அப்படியே வந்து விற்பனை பண்ணாமல் எண்ணெயாக மாற்றி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் லாபம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பசுமை சார்பாக என்னோட வாழ்த்துக்களை நன்றி வச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.